The money?
Yeah, good. Yeah, money. Money.
Money, money, money.
இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா பச்சை கயிறு தான் ரொம்ப சிறப்பாக கூறுவாங்க. பச்சை கயிறு எதுக்கு கட்டுறதுன்னா,
ரிலேட்டிவ் ஒருத்தரே வந்து இங்கே வந்து வழக்கமாக ரெகுலராக வந்து இங்கே பூஜை பண்ணுவார். இப்போ இன்றைக்கி வியாபாரத்தில் ரொம்ப சிறப்பாக விளங்குறார் அவர்.
இங்கே கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு ஆலயம் சார்பாக பச்சை நிற ரக்ஷையும் நோட்டும் பேனாவும். நம்மளுக்கு எதுவும் குலதெய்வங்கள் எதுவும் தெரியலனா இந்த அம்மனை வழிபட்டோம்னா lakshmi தாயார், அதன் கீழ் குபேர பகவான், அவரின் அருகில் அவருடைய மனைவி chithralekha. நமக்கு செல்வத்தை கொடுக்க வேண்டும் என்றால் மகாலட்சுமி தாயாரின் அருள் வேண்டும். வந்த செல்வத்தை தக்க வைக்க வேண்டும் என்றால் குபேர பகவான் அருள் வேண்டும். திருப்பதி வெங்கடாஜலபதி கல்யாணத்திற்கு கடன் கொடுத்து பாக்கியம் பெற்றவர் குபேர பகவான். நாம் திருப்பதி உண்டியலில் செலுத்தும் காணிக்கைகள் அனைத்துமே அவருக்கு வட்டி கட்டுவதாகவே ஐதீகம். இந்த கலியுகம் எப்பொழுது முடியப் போகின்றதோ அப்பொழுதுதான் அசல் கட்டி முடிப்பதாக ஐதீகம். இந்த சம்பவங்கள் அனைத்தும் திருப்பதி வெங்கடாஜலபதி சன்னதியில் சுதை சிற்பமாக நாம் காணலாம். தற்பொழுது குபேர பூஜைக்கு அமர்ந்திருக்கும் பக்தர்கள் தங்களுடைய கோரிக்கை நினைத்து ஸ்ரீ குபேர பகவானை குபேர முத்திரையின் மூலம் பிரார்த்தனை செய்து கொள்வது தங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றும். உலகம் முழுவதும் தியானத்தில் ஈடுபடும் பக்தர்கள் இந்த முத்திரைகளை அதிகமாக பயன்படுத்துகின்றார்கள். இந்த முத்திரைக்கு குபேர முத்திரை என்ற பெயர். தங்களுடைய கடைசி விரல் சுண்டு என்று அழைக்கப்படக்கூடிய தங்களுடைய கடைசி விரலையும் மோதிர விரலையும் உள்ளங்கைகளில் மடித்து வைத்துக் கொள்ள வேண்டும். பெருவிரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல் இந்த மூன்று விரல்களையும் ஒன்றோடு ஒன்று இணைத்து இரண்டு கைகளிலும் முத்திரைகளை பிடித்து உள்ளங்கைகளை வான் நோக்கி இருக்குமாறு வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த முத்திரைகளின் மூலம் குபேர பகவான் சந்தையிலும் தங்களுடைய இல்லம் மற்றும் அலுவலக ஸ்ரீ லட்சுமி குபேர திருவுருவ படத்திற்கு முன்பாகவும் தினசரி காலை பதினைந்து நிமிடம் குபேர முத்திரையின் மூலம் பிரார்த்தனை செய்து கொள்வது தங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றும். முத்திரைகளின் தத்துவம் பஞ்சபூத தத்துவங்களாகும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று அழைக்கப்படக்கூடிய பஞ்சபூத தத்துவங்களை முத்திரைகளின் தத்துவங்களாகும். ஆதலால் முத்திரைகளின் மூலம் நாம் பிரார்த்தனை செய்து கொள்வது தங்களுடைய கோரிக்கைகளை விரைவில் நிறைவேற்றி கீழே அழுத்தப்படுகின்றது. நெருப்பு, காற்று, ஆகாயம் போன்ற மூன்று சக்திகளும் மேலே எழுப்பப்படுகின்றன. ஆதலால் குபேர முத்திரையுடன் தாங்கள் பிரார்த்தனை செய்து கொள்வது தங்களுடைய கோரிக்கைகளை விரைவில் நிறைவேற்றும். குபேர முக்கிய பீஜ மந்திரமான ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் lakshmi குபேராய நமஹ என்ற மந்திரத்தை உச்சரித்து நாணயங்களால் ஒலி எழுப்பி பூஜைகள் செய்ய இருக்கின்றோம்.
தற்பொழுது
பூஜைக்கு அமர்ந்திருக்கும் பக்தர்களும் தங்களுடைய கோரிக்கைகள் நினைத்து அந்த மந்திரங்களை தொடர்ந்து முப்பத்தி மூன்று முறை குபேர முத்திரை உச்சரித்து வரலாம். ஸ்ரீமனு மந்திரம் நமக்கு மகாலட்சுமி தாயார் எளிதில் பெற்றுக் கொடுக்கும். ஹ்ரீமனு மந்திரம் நமக்கு தெய்வ அருளை பெற்றுக் கொடுக்கும். க்ளீமனு மந்திரம் நமக்கு வேண்டியவற்றை பெற்றுக் கொடுத்து வேண்டாதவற்றை நம்மிடமிருந்து விலக்கி வைக்கும். ஸ்ரீ குபேர பகவான் திரேதாயுகம் ஐயாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு ஐப்பசி மாதம் மங்களவாரம் எட்டாம் தேதி இருபத்தி ஏழு நாளிகை நாற்பத்தி ரெண்டு வினாடிக்கு பூச நட்சத்திரம் மீன லக்னத்தில் சுபஜனம். ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு விதமாக பூஜைகள் செய்ய வேண்டும். விநாயகருக்கு அருகம்புல்லாலும், துர்கைக்கு குங்குமத்தாலும், மகாலட்சுமி தாயாருக்கு தாமரை மலர்களாலும் பூஜை செய்வது மிகவும் விசேஷமாகும். அதே போன்று செல்வ கடவுளான செல்வத்துக்கு அரசனான குபேர பகவானுக்கு நாணயங்களால் பூஜை செய்வதே மிகவும் விசேஷமாகும். நாம் நாணய பூஜை செய்யும் பொழுது நாம் போடும் நாணயம் அதிக ஒளி இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் செல்வம் அதிகம் இருப்பவர்கள் எப்பொழுதும் அடுத்தவர்களுடைய எதிரில் கேட்டுக்கொள்வதில்லை. எல்லோருடைய குறைகளையும் அவர்கள் கேட்டுக்கொண்டால் அவருடைய செல்வம் வெளியில் வெளியே சென்றுவிடும் என்பது ஐதீகமாகும். ஆதலால் செல்வ கடவுளான செல்வத்துக்கு அரசனான குபேர பகவானை நம் வசம் திருப்ப, நம் கோரிக்கைகளை நிறைவேற்ற நாம் குபேர பூஜை செய்யும் பொழுது நாம் போடும் நாணயம் அதிக ஒளி இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் lakshmi குபேராய நம. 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 ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் lakshmi குபேராய மகாகால்யே நம. ஓம் பிரம்மா விஷ்ணு சிவாத்மிகானி நம. ஓம் திரிகாலஞான சம்பன்னானி நம. ஓம் புவனேஸ்வர்யே நம. மகாலட்சுமிகானி நமோ நம. நானாவித பரிமளபத்ர குங்குமார்ச்சன பூஜா புஷ்பாஞ்சலி பூஜா சமர்ப்பயாமி. ஒரு அரண்மனையில் அரசரோ அரசியோ அமர்ந்திருந்தால் அவரை எப்படி மகிழ்விப்போமோ, பாடுவது, ஆடுவது, கீதம் இசைப்பது, வாத்தியம் வாசிப்பது, அதே போன்று செல்வத்துக்கு அரசனான குபேர பகவானுக்கும் ராஜோபச்சாரம் என்று சொல்லப்படக்கூடிய பலவிதமான உபச்சாரங்களை செய்து அவர்களை மகிழ்வித்தால் அவர்களும் மனமகிழ்ந்து அவர்களின் அருளை நமக்கு எளிதில் கொடுப்பார்கள். ராஜோபச்சாரத்தின் தொடக்கமாக முதலில் குடையளித்தல். தூரமஸ்மச்சத்ரவோ யந்து மீதாः ததிந்திராக்னே கிருணதாம் தத்திசாகே தன்னோ தேவா அனுமதந்து யஜ்ஞோ சத்திரம் சமர்ப்பயாமி. சாமரம் வீசுதல். குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமஹ சாமரம் வீஜயாமி. நடனம் ஆடுதல். நிருத்தம் தரிசயாமி.
வாத்தியம் இசைத்தல். வாத்தியம் கோஷயாமி. ஊஞ்சலில் ஏற்றுதல். ஆந்தோலிகான் சமர்ப்பயாமி. குதிரையில் ஏற்றுதல். அஸ்வானாரோஹயாமி. யானையில் ஏற்றுதல். காமி. ரதத்தில் ஏற்றுதல். ரதானாரோஹயாமி. விசிறியால் வீசுதல். கேதுங் கிருண்வன்ன கேதவே பேசோமர்யா அபேஷதே சமுஷத்பிரஜாயதாः வெஜனம் வீஜயாமி. வேதம் சொல்லுதல். சகனாவவதோ சகனோ புனக்தோ சகவீரியங்கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. வேதகோஷம் சமர்ப்பயாமி. கீதம் இசைத்தல். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தொடர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலார் அபிராமி கடை கண்களே. கீதம் சமர்ப்பயாமி. ஓம் நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கரகதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. நமஸ்தே கருடாரூடே டோலா சுரபயங்கரி சர்வபாபஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சர்வஜே சர்வவரதே சர்வதுஷ்டபயங்கரி சர்வதுக்கஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சித்தி புத்தி பிரதே தேவி புத்தி முக்தி பிரதாயினி மந்திரமூர்த்தி சதா தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. ஆத்யந்தரகிதே தேவி ஆதிசக்தி மகேஸ்வரி யோகதே யோக சம்பூதே மகாலட்சுமி நமோஸ்துதே. துலசூக்ஷ மகாரௌத்ரே மகாசக்தி மகோதரி மகாபாபஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. பத்மாசனஸ்திதே தேவி பரபிரம்மஸ்வரூபிணி பரமேசி ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. ஸ்வேதாம்பரதே தேவி நானாலங்கார மகாலட்சுமி அஷ்டகம் ஸ்தோத்திரம் எப்படே பக்திமானரः சர்வசித்திமவாப்னோதி ராஜ்யம் பிராப்னோதி சர்வதா. ஏககாலம் படே நித்யம் மகாபாப விநாசனம் விகாலம் எப்படே நித்யம் தனதான்ய சமன்விதः திரிகாலம் எப்படே நித்யம் மகாசத்ரு விநாசனம் மகாலட்சுமீர்பவே நித்யம் பிரசன்ன வரதா சுபா. யோபாம் புஷ்பம் வேதாம் புஷ்பவான் பிரஜாவாஹன் வசுமான் பவதி. சந்திரமா வாபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவாஹன் வசுமான் பவதி. ய ஏவம் வேத யோபாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. அக்னிர்வாபாமாயதன ஆயதனவான் பவதி. வாயுர்வாபாமாயதன ஆயதனவான் பவதி.
तपन्नवामायतनो आयतनवान् भवति। चन्द्रमा वापामायतनो आयतनवान् भवति। नक्षत्राणि वापामायतनो आयतनवान् भवति। पर्जन्यो वापामायतनो आयतनवान् भवति। संवत्सरो वापामायतनो आयतनवान् भवति। यः संवत्सरस्य आयतनं वेद आयतनवान् भवति। यदि वै संवत्सरस्य आयतनो आयतनवान् भवति। यदि एवं वेद योऽप्सुनामं प्रतिष्ठितां वेद प्रत्येव तिष्ठति। राजाधिराजाय प्रसंज्ञधारिणेः नमो वयं वैः श्रवणाय कुर्महे। स्वमेकामाङ्का महामायमश्यमो कामेश्वरूपैः श्रवणो ददातु। कुबेराय वै श्रवणाय மகாராஜாய நமஹ. தற்பொழுது கந்தபுராணத்தில் கச்சியப்ப சுவாமிகளால் பாடப்பட்டிருக்கும் அந்த மங்கள வாழ்த்து பாடப்பட்டு மகா தீபாராதனை நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. எப்பொழுதும் கூட்டு பிரார்த்தனைக்கு நல்ல மகிமை உண்டு. நான் என்னும் சொல்லும் வார்த்தையை விட நாம் என்னும் சொல்லும் வார்த்தைக்கு அழுத்தம் அதிகம். ஆதலால் அந்த மங்கள வாழ்த்தை நாங்கள் பாட பாடும். நீங்களும் தொடர்ந்து அனைவரும் ஒருமித்த குரலில் கூறி வரலாம். ஓம் வான்முகில் வளாது பெய்க,
வான்மிகில் வளாது பெய்க,
மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க,
மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க,
குறைவிலா துயிர்கள் வாழ்க,
குறைவிலாது உயிர்கள் வாழ்க,
நான் மறை அறங்கள் ஓங்குக,
நான் மறை அறங்கள் ஓங்குக,
நற்றவம் வேள்வி மல்க,
நற்றவம் வேள்வி மல்க,
மேன்மைகொள் சைவ நீதி
மேன்மைகொள் சைவ நீதி
விளங்குக உலகமெல்லாம்.
விளங்குக உலகமெல்லாம்.
ஹரஹர நம பார்வதி பதஜே.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி
எந்நாட்டவர்க்கும் இறைவா.
போற்றி போற்றி. ஓம் துரதிதோர்வதோர்வந்தந்தோர்வதம்யோஸ்மாத் தோர்வதிதம் தோர்வயம் வயம் துர்வாமஹா சுகந்த சுபமாக்ராவயாமி. மா த்வீர்கா பவந்து நः மாது மது மது சர்வம் அமிர்தம் யதாவாஹம் நிவேதயாமி. நைவேத்யானந்த சுத்த ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவணாய தன தான்யாதிபதயே தன தானிய சம்ருத்திம் மே தேஹி காவய நமோ நமः. பூர்ணகும்பதீபம் தரிசயாமி. ஓம் ராஜாதிராஜாய பிரசங்கதாயினே நமோ வயம் வைः ஸ்ரவணாய குர்மஹே. ஸ்வமேகாமாங்கா மகாமாயமஸ்யோ காமேஸ்வரூபைः ஸ்ரவணோ ददातु। कुबेराय वैश्रवणाय महाराजाय नमः। पञ्चमुखदीपं दर्शयामि। ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் குபேரலக்ஷ்மி கமலதாரிண்யை தனாகர்ஷிண்யை நமோ நமः. சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஏகமுகமங்கல தீபம் தர்ஷயாமி. தற்பொழுது மகாலட்சுமி தாயார் குறித்தான மூன்று விதமான நாமாவளிகள் கூடப்பட உள்ளது. வெற்றியை குறிக்கக்கூடிய ஜெய்ங்கிற வார்த்தையை நீங்க மூணு முறை சொல்லலாம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி கி, ஓம் ஸ்ரீ தனலக்ஷ்மி கி, ஓம் ஸ்ரீ குபேரலக்ஷ்மி கி.
ஜெய் ஜெய் ஜெய்.
இப்படி கையில வச்சுக்கோங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நான் சொல்றதை அப்படியே திருப்பி வாங்கி சொல்லுங்க. குருர் பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமோ நமः. ஓம் தூரதிதோரதோரந்தந்தோரதம் யோசமான் தூர்வதம் தூயம் வயம் தூர்வா மகா சுகந்த ரூபமாகிராபயாமி மாத்வீர்காவந்தனா மாதோ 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 சர்வம் அமிர்தம் யதாவாஹம் நிவேதயாமி. நிவேத்யானந்தரம் சுத்த ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. ஓம் வேதாத்மனாய வித்மஹே ஹிரண்யகர்ப்பாய தீமஹே தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத். வாக்தேவி ச வித்மஹே பிரம்மபத்னி ச தீமஹே தன்னோ வாணி பிரச்சோதயாத். வாணி ஹிரண்யகர்ப்பாய நமः. திவ்யமங்கல தீபம் தர்ஷயாமி.